Hello viewers, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான தென்னந்தோப்பு தாங்க. இந்த தோப்பு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டி என்ன, இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோட்டமானது நமக்கு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமபுரத்துலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ரோடு ஃபெசிலிட்டி, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி, நம்ம தோட்டத்து வரைக்கும் தார் சாலை வசதி இதெல்லாம் கொண்ட தோட்டமாகவும் நமக்கு இருக்குங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரோடு பேஸ்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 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 60 அடி டிஸ்டன்ஸில் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மோல்டிங் வீடு ப்ளஸ்ஸு நம்ம வீட்டுக்கு முன்னாடியே தென்னை மரமும் நம்மளுக்கு வந்துடுது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு போரு, இலவச மின்சாரம் இதெல்லாமே மொத்தமாக நம்மளுக்கு இந்த தோட்டத்தோடு கிடைக்கிது. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி ஒரு ப்ளூ கலரில் ஒரு பெயிண்ட் அடிச்சிருக்கோம். அதுதாங்க நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த மோல்டிங் வீடு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு ஒயிட் கலரில் ஒரு ரூம் மாதிரி இருக்கும், அது நம்மளுக்கு கிடைச்சிருது. அதுவும் நம்ம இடத்தோட சேர்ந்து வருது. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 50 சென்ட். நம்மளுக்கு அந்த வீடு, ஃப்ரண்டேஜ், தோட்டம் இதெல்லாம் சேர்த்து ஒரு 70 சென்டாகவும் வருது. இன்னொரு அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு 40 அடி தூரத்தில் நம்மளுக்கு ஒரு 80 சென்ட் வருது. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மொத்தம் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம வந்து விலை வந்து மார்ஜின் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். நம்ம இடத்த சுற்றிலும் விவசாயம் பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விசிட் பண்ணி பாருங்கள். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே கூப்பிட்டு போய் உங்களுக்கு காட்டுறோம். நேராக ஓனர்கிட்ட உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருச்சுன்னா ஓனர்கிட்ட உட்காந்து நம்ம எந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு விலையை குறைச்சி பேசிக்கலாம். நம்ம வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன இந்த வீடு தாங்க நம்மளுக்கு கிடைக்கிது. நம்மளுக்கு இந்த தோட்டத்தோடு நம்மளுக்கு வந்துடுதுங்க. ஒரு ஃபேமிலி இருக்கிறதுக்கு இது நம்மளுக்கு தோதான வீடாகவும் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் இதை ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Okay friends, thank you.